இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை அருகே புது மணப்பெண் காணாமல் போன நிலைமையில் அதே நாளில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் திருமணமான இளைஞரும் காணாமல் போன சம்பவம் குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த கண்ணம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாலை ஒன்றில் பணியாற்றி வருபவர் சிவக்குமார். இவருக்கு வயது இருபத்தி ஆறு. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு திருப்பூரில் இயங்கி வரும் கேட்டரிங் சர்வீஸ் ஒன்றில் மாஸ்டராக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது இவருடன் பணியாற்றிய கண்மணி என்கின்ற பெண்ணுடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட அது காதலாக மாறியுள்ளது. இரண்டு பேரும் காதலித்து வந்த நிலைமையில் திருமணம் செய்ய முடிவெடுத்தனர். அப்போது கண்மணி தனக்கு உறவினர் என்று மேட்டுப்பாளையத்தில் அக்கா ஒருவர் மட்டுமே இருப்பதாகவும் அவரும் காதல் திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டார் எனவும் சிவகுமாரிடம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு கண்மணியை தன்னுடைய சொந்த ஊரான மதுரை வாடிப்பட்டிக்கு அழைத்து சென்ற சிவகுமார் உறவினர்களின் சம்மதத்துடன் அங்கிருக்கக்கூடிய கோவில் ஒன்றில் திருமணம் செய்து கொண்டுள்ளார். பின்னர் இரண்டு பேரும் கோவையில் இருக்கக்கூடிய சூலூர் கண்ணம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாலை ஒன்றில் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். இரண்டு பேரும் பஞ்சாலை குடியிருப்பில் தங்கி பணியாற்றி வந்த நிலைமையில் கடந்த திங்கட்கிழமை கண்மணி நகைகள் சிலவற்றை மேட்டுப்பாளையத்தில் உள்ள அடகு கடை ஒன்றில் அடமானம் வைத்திருப்பதாகவும் அதை மீட்டு வருவதற்காக பன்னெண்டாயிரம் ரூபாய் வேண்டும் எனவும் சிவகுமாரிடம் கேட்டுள்ளார். மறுநாள் பன்னெண்டாயிரம் ரூபாயை கண்மணியிடம் கொடுத்த சிவகுமார் நகைகளை மீட்டு வர அதிகாலை ஐந்து மணிக்கு பாப்பம்பட்டி பிரிவு பகுதியில் பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்தார். மனைவி கண்மணி மாலை நேரம் வரைக்கும் வீட்டுக்கு திரும்பி வராத நிலைமையில் அவருடைய செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டபோது அது தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் இருந்துள்ளது. இதனை அடுத்து தன் அக்கா வசிப்பதாக கண்மணி ஏற்கனவே சொல்லியிருந்த மேட்டுப்பாளையம் முகவரிக்கு சிவகுமார் சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கு கண்மணியின் உறவினர் என்று யாருமே இல்லை என்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சூலூர் காவல் நிலையத்தில் தன்னுடைய மனைவியை காணவில்லை என சிவகுமார் புகார் அளித்தார். அந்த நிலைமையில்தான் அதே பஞ்சாலை குடியிருப்பில் வசிக்கும் இருபத்தெட்டு வயதான தினேஷ் என்கின்ற இளைஞர் அதே நாளில் மாயமானதாக அவருடைய மனைவி சூலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். தினேஷுக்கு கைக்குழந்தை இருக்கக்கூடிய நிலைமையில் சில தினங்களுக்கு முன்பு தன்னுடைய நண்பர் ஒருவரிடம் அவசர தேவையாக இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படுவதாக கூறி கடனாக அவர் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. காணாமல் போன இரண்டு பேர் குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலைமையில் தினேஷ் மற்றும் கண்மணியின் செல்போன் சிக்னல்கள் ஒரே இடத்தில் காட்டுவதாக தெரிகிறது. திருமணமான ஒரே மாதத்தில் புதுப்பெண் மற்றும் பக்கத்து வீட்டு இளைஞர் ஒரே நாளில் காணாமல் போன சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.